Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மறுபடியும் நம்ம வந்து பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பர்த்டே வந்து குட்டி பாப்பாவுக்கு தான். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து என்னெல்லாம் பண்ண போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, இப்போ வந்து கேக்குக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, ரசமலாய் தான் ரெடி பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ரசமலாய் கேக் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ வந்து பாலை வந்து காய்ச்சிட்டு இருக்கேன். 1 லிட்டர் பாலை வந்து இப்போ காய்ச்சிட்டு நம்ம வந்து ரசமலாய்க்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். ரசமலாய் கேக் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பண்ண போகிறேன். எப்படி வருதுன்னு தெரியலை. ரசமலாய் வந்து இப்போவே செஞ்சு வச்சுட்டோமாக்கும் கொஞ்சம் ஊறும். அப்போ தான் நமக்கு வந்து ரசமலாய் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போவே வந்து ரசமலாய் செஞ்சுட்டு நம்ம மதியத்துக்கு மேலே கூட கேக் செஞ்சுட்டு அப்புறம் நம்ம வந்து கேக் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து பால் கொதிக்க போகுது. கொதிச்சதும் நம்ம வந்து வினிகர் ஊற்றணும். இப்போ வந்து கொஞ்சமாக வினிகர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாலை வந்து நம்ம வந்து திரைய வைக்கிறோம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பால் தெரியுது. கொஞ்ச நேரம் நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருப்போம். தெரியுமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். திரையிட்டா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து வினிகர் சேர்த்துருவோம். இப்போ பால் வந்து நல்லா திரைய ஆரம்பிச்சிருச்சு. வினிகர் ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ தண்ணியும் பாலும் வந்து நல்லா தனியாக தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்துருச்சு. ஏ அழகா தெரிஞ்சு வந்துருச்சுல. இப்படிதான் நமக்கு வரணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அலச போகிறோம். வினிகர் சேர்த்துருக்கோம்ல, அந்த புளிப்பு தன்மை எல்லாமே போகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம நல்லா தண்ணி ஊற்றி அலசிடுவோம். இருக்கா தண்ணி இருக்க தான் செய்யுது. தண்ணி நல்லா வெயிட் வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி வச்சிருக்கணும்.
என்னது காரத்துக்கு வைக்கணுமா? அப்படியே இதில் உள்ள தண்ணி எல்லாமே வடிகிறதுக்காக அப்படியே வச்சுட்டு நானும் பாப்பா வந்து கடைக்கு போயிட்டு கறி அப்புறம் பிரியாணி அரிசி எல்லாம் வாங்கிட்டு இப்போ வந்தாச்சு. இனி வந்து நம்ம ரசமலாய் வந்து செஞ்சு வச்சுட்டு அடுத்து பிரியாணி செய்ய போகிறோம். தண்ணிலாம் வடியவே இல்லை, அப்படியே இருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம். நல்லா சாஃப்டாகிற வர இதை வந்து நம்ம பிசைய போகிறோம். இப்படி இப்போ நமக்கு வந்து பிடிக்க வராது. நல்லா பிசைஞ்சிட்டோமாக்கும் நல்லா பிடிக்க வரும்.
இது பிக்னிக் போனப்ப எடுத்தது. இது பீச்சுக்கு போனப்ப எடுத்தது.
அவ்வளோதான். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணியில் போட்டு நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு 3 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3/4 கப் சீனி போட்டு இப்போ கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் போட்டுருவோம். இப்போவே வந்து டைம் ஆயிடுச்சு. இனி வந்து பிரியாணி கிண்டணும். இப்போவே மணி 12 ஆக போகுது. அதனால அவ்வளோதான். இப்போ வந்து ரசமலாய் செஞ்சு வச்சுட்டு நம்ம பிரியாணி கிண்டுவோம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டு வேக வைப்போம் நல்லா. அப்போ தான் நல்லா டபுள் ஆகும். இதை வச்சு மூடிடுவோமா? கொதிக்கட்டும். இப்போ பாலையும் வந்து நம்ம காய்ச்சிடுவோம். பாலுக்குள்ளே போடுறதுக்காக இப்போ வந்து பாலை காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு அரை கப் சீனி போட்டுட்டு பாலை காய்ச்சி வச்சுருவோம் ரெடியாக. அவ்வளோதான். இப்போ ரசகுல்லா வந்து நல்லா பெருசாக இருக்குது. இப்போ இதை வந்து லைட்டாக தண்ணி பிழிஞ்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம பாலில் சேர்த்துருவோம். அவ்வளோதான், நமக்கு வந்து ரசமலாய் ரெடி. லைட்டாக இதில் வந்து தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு இப்போ இதில் வந்து சேர்த்துடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி அப்புறம் வெங்காய சம்பல் எல்லாமே வந்து பாப்பாவுக்கு பிடிச்சது. பாப்பா வந்து இன்னைக்கு வந்து பிரியாணி கேட்டா, அதனால அவள் பர்த்டேக்கு வந்து பிரியாணி. இன்னைக்கு வந்து ஃப்ரைடே. இன்னைக்கு வந்து பாப்பா வந்து வீட்டில் தான் இருக்கிறா. பாப்பா தான் இன்னைக்கு வந்து வீடியோ எடுக்கிறா. நேற்று வந்து ஸ்கூல் டே நடந்துச்சு, அதனால இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து லீவு. தனியாக வந்து ஸ்கூலுக்கு போயிட்டனால இன்னைக்கு வந்து பாப்பா தான் எல்லா வீடியோவும் எடுத்துட்டு இருக்கா. இனி வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து கேக் செய்யணும். கேக் செஞ்சுட்டு அப்புறம் சாயந்தரம் வந்து கோயிலுக்கு போகணும்.
அவ்வளோதான், பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. அப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் வெங்காய சம்பல் எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும்.
இப்போ தன்யா தான் வந்து க்ரீம் அப்ளை பண்ணிட்டு இருந்தா. நான் வந்து கேக்கு க்ரீம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தேன்.
கரண்ட் வேற போச்சா? நடுவில் க்ரீமை பூரா எடுத்துடுற, வைக்கிற உடச்சிடாத அவ்வளோத்தையும் கிண்டி கிண்டி.
இந்த ஆட்டோக்கு ஃபோன் அடிச்சிட்டீங்களா? பாப்பா கிளம்பியாச்சு. உன் பிறந்த நாளைக்கு உடனே எடுக்காம என்ன செய்ய? எதுக்கு ஆட்டோ வந்துட்டு எந்தி
உங்களது எடுக்காதீங்க. நான் கேவலமா செய்ய மட்டும் எடுப்பாங்க, நல்லா இருக்கும்.
என்ன
ஆ வா, சிரி பாப்பா, சிரி, சிரிச்சிடாத சிரிச்சிடாத. ஆ வாங்க.
வர்றதுக்குள்ள ரெடி பண்ணி வை, நாங்க கேக்கு வெட்டுவோம்னு சொன்னா இந்த சேட்டை பண்ணி வச்சிருக்கா. எப்படி வைக்கிறது, உள்ள போக மாட்டேங்குது. வேற பைப்பிங் பேக் எடுத்துருக்கலாம்ல. ஐயோ ஐயோ, கை பூரா இதாயிரும்.
உங்களுக்கு கீழே போட்டு பார்த்துருவாங்க.
சும்மா இப்படிதான் போட சொன்ன உன்னைய.
இதான் நானும் சொல்றேன்.
ஐயோ ஒழுங்கா வர மாட்டேங்குதுல. வேற நாசில் எடுத்துருக்கலாம்ல.
வேற நாசில் இல்லை பூமன்.
போதும் இருக்கட்டும். க்ரீமே மேல நல்லா அப்ளை பண்ணல. எப்படி நிக்கும்? க்ரீம் ராவாம எப்படி இது பண்ண?
நீங்க கிரீம் ராகும்பா.
ம்.
இப்போ ரொம்ப குட்டி குட்டியா வந்து விட்டது. வேற பைப்பிங் பேக் எடுக்குமா? எரிச்சலா. அப்பா 2 வயசு ஆகுது. இல்ல கேக் இது மேல வைப்போமா? இது மேல வைப்போமா?
வைக்காதீங்க வைக்காதீங்க. ஆனா அப்படிதான் வச்சேன்.
இது நிக்க மாட்டேக்கே.
இப்ப கீழே லேசா தூக்கிட்டு வை.
இப்படிதான் வைக்காங்க. சரி, நம்ம சாப்பிட்ற கேக்கு நம்மளே டெக்கரேட் பண்ணி வச்சிருவோம். இப்படி இருந்தா என்னென்ன கரணியெல்லாம் சத்தம் போடு. ம் ம் செம்மை. நடுவுல நட்ஸ் போட்டு விட்டுருவோமா? போதும், நம்ம தானே சாப்பிட போறோம்னு. காக்கா அழகா தெரியுதா? கேவலமா தெரிகிறதோ? தாத்தா தாத்தா கூப்பிடு வெட்டுறதுக்கு.
அதுல யாரு இவ்வளவு பெரிய கத்தி வச்சு வெட்டி விட்டு போட்டாங்க.
சைஸ் ஒரு ஆளை போடுற மாதிரி இருக்கு கத்தியே.
எடுத்தாயே.
தாத்தாட்ட எடுத்துக்கிடு. ம்
அது மெண்டல் கிடையாதா? இது ஐயா.
ம்
தாத்தா கொடு, தாத்தா கொடு. வாயில வாங்க, வாயில வாங்க. உனக்கு தான் கை வராதுல்ல.
அவரு ஊட்டி விடுறாரு.
குடு, அந்த பிள்ளைய கொஞ்சம் கையில கொடு.
ஜூம்ல எடுக்கணும் சும்மா இரு.
வாயில வாயில வாங்கிக்கோ.
கையெல்லாம் அடுக்கு போ.
நீ தாத்தா கொடு.
வாங்கிக்க வாங்கு.
வாயில வாயில வாங்க, வாயில வாங்கு.
ஏ நம்பர்.
ரொம்ப இருக்கான்.
ஹலோ,
நல்லா
எப்பா
நல்லா இருக்கா கேக்கு?
என்ன இந்தா போ தின்னு.
போயிட்டா போட்டு
<laughs>
அப்படின்னு
அதுலயே ரொம்ப
ஏ போங்க பிள்ளை.
போன் பண்ணி முடிக்காம கிளம்பியா?
என்னது?
நமக்கு ஒட்ட முடியா?
வேண்டாம் வேண்டாம். ஏ ஊட்டி எடுங்க பிள்ளைக்கு. எல்லாம் சொல்லுவாங்க.
அவளுக்கு கொடுத்து நீங்க
வச்சுட்டு வந்துட்டியா? போய் எடுத்துட்டு வந்து கொடுப்பேன்.
இருக்கட்டும், எனக்கு வேண்டாம். சாப்பிடு.
வெட்டி காட்டுல இருந்தாலும்
என்ன அப்பா அம்மா கொடுக்க முடியா?
திங்க முடியல உமட்டது போலுக்கு.
அது கொடுக்குறது திங்கிறத
அத்தைக்கு அத்தைக்கு கொடு.
ஏன்னா கஷ்டம்
உங்க அப்பா கூட்டு, உங்க அப்பா கூட்டு.
வேண்டாம் போதும்.
அப்பா கூட்டுவியா? அப்பா கூட்டு, அத்தைக்கு கொடு.
கம்மி. அது வாங்க முடியலன்னு வந்துடுறான். நம்மளே அந்த வீட்டில்
தின்னு தின்னு.
போதுமா?
பாப்பாவோட பிறந்த நாள் கிஃப்ட்டு ஹார்ட்டு சாக்லேட்டு. ஹார்ட்டு தான் வேணுமா அவளுக்கு? Rose colour heart.
Open பண்ணு, எப்படி இருக்குன்னு பாப்போம்.
இந்தா ஓப்பன் பண்ணி காட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்தா ஓப்பன் பண்ணு. அடுத்து ஓப்பன் பண்ண. அடுத்து எப்படி ஓப்பன் பண்றது?
இந்தாக்குல
இது பிக்கணுமா?
கலகலன்னு இருங்க, மெதுவா இருங்க.
இது இழுக்கணுமா?
அதைத்தானே நானும் சொன்னேன், மெதுவா இருக்கணும்னு. மெதுவா இருங்க. ஏம்மா ரொம்பலாம் ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க 300 ரூபாய்க்கு.
அட்டை மட்டும்தான்.
ஓப்பன் பண்ணிடுவோமா? பண்ணுமா வேண்டாமா?
வேணாம், சாமி கும்பிடு வீட்டுல வச்சு.
அடுத்து இதுல வந்து போட்டோ வைக்கலாமாண்ணே? இந்த இருக்குல்ல, இந்த ஹார்ட்டை எடுத்துட்டு இதுல வந்து போட்டோ வைக்கணுமா?
தெரியல என்னன்னு.
யோகஸ்ரீ போட்டோ வச்சிடணும்.
வீட்டுல பொக்கிஷமா வச்சிருக்கணுமாமா?
நம்ம கிஃப்ட் பண்ணும்போது இப்படி போட்டோ வச்சு கொடுக்கணுமால?
அது திறந்தா எப்படி மூடுவீங்க?
இது ஒரு மொமெண்ட்டுக்காக வைக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நான் வீடியோல பார்த்தேன்.
அந்த இதுல போட்டோ வச்சு இப்படி மூடி.
ஏதோ பயப்பட சொந்தமா சொல்ல முடியாது, அறிவு கிடையாது, சொந்த அறிவு கிடையாது.
அப்படியே தள்ளி நின்று எடு, க்ளோஸ்அப்ல எடுத்துறாத.
செல்லுல பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கு பயப்புல.
செல்லுல தான் பார்த்தேன்.
இல்ல, இது வந்து அட்டைய வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த இதுல வந்து போட்டோ வைக்கணுமா?
திறந்தா எப்படி திரும்ப மூடி காலுக்காக திறப்பீங்க? அது திரும்ப எப்படி மூடுவீங்க?
அதான் மூட முடியாது, ஆனா இதுல போட்டோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அது வந்து என்னன்னா போட்டோவே இதுல சொருவி வச்சுக்கலாம் போல.
அடுத்து சாக்லேட்டு, பாப்பாவோட பெரிய சாக்லேட்டு. இந்தா.
யாருக்குன்னா மேல 4 பல்லு சுத்த, உள்ளுக்கு 4 பல்லு சுத்த.
வீடியோல எல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன
ஐயோ இல்ல,
இந்தா ஓபன் பண்ண போறியா? பிறகு ஓபன் பண்ண போறியா?
இப்போ ஒவ்வொன்றுமே எல்லாரும் கேட்பாங்க.
அது அட்டையில
பிறகு ஓபன் பண்ண போற? இந்தா வச்சுக்கோ. யாருக்கும் கிடையாது சாக்லேட்டு. டாட்டா சொல்லிடு, பாய். பாப்பாவே செலக்ட் பண்ண ட்ரெஸ்ஸு பத்தியால, இந்த ட்ரெஸ்ஸு
எது நல்லா தானே இருக்கு.
அவளே தான் செலக்ட் பண்ண. என்ன அவ்வளோதான்.
என்ன செய்ய? சரி, திரும்ப எடுங்க. இதான் எங்க பாப்பா எடுத்த ட்ரெஸ்.
பாப்பாவோட பிறந்த நாள், பாப்பாவே எடுத்த ட்ரெஸ்ஸு, அவளே செலக்ட் பண்ணி அவளே வாங்கின ட்ரெஸ். என்ன பாப்பா, எத்தனை ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்க? நீங்க என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க? ஒன்றும் கொடுக்கல. பிள்ளைக்கு என்ன கொடுத்தீங்க?
என் உழைப்ப
எனக்கும் ஒரு கிஃப்ட் வாங்கி தரல, பாப்பாக்கும் கிஃப்ட் வாங்கி தரல.
பாவி என்ன வாங்கி கொடுத்துருப்பாப்பா?
எங்க சித்தப்பாவே எவ்வளவு பெரிய கிஃப்ட் உங்களுக்கு. என்ன சித்தப்பா
இதுதான்
ரெண்டு ட்ரெஸ் வாங்கினால.
என்ன கிஃப்டா தெரியல.
ஏ ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்க.
என்ன கிஃப்ட்? பாப்பாக்கு யார் எடுத்து கொடுத்தா? நானே எடுத்து கொடுத்தேன், நீங்களே எடுத்து கொடுத்தீங்க.
பாப்பாக்கு நான் உழைத்தரேன், நீ எங்க இருந்து எடுத்து கொடுக்குற?
வாங்கி முடிச்சுட்டாங்க.
பாப்பாக்கு இந்த ட்ரெஸ்ஸும் வீட்டுக்கு போட ஒரு ட்ரெஸ் ஒன்று, ரெண்டு ட்ரெஸ். என் பிறந்த நாளுக்கு ரெண்டு ட்ரெஸ்னால பாப்பாக்கும் ரெண்டு ட்ரெஸ் வேணும். மூணு ட்ரெஸ்ஸா? எங்க ரெண்டு ட்ரெஸ் தான் அப்பா எடுத்து வந்துச்சு.
சேலை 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 சேலை
அது பொங்கலுக்கு எடுத்த சேலை, அதையெல்லாம் கணக்குல சேர்க்கக்கூடாது, புரிஞ்சுதா?
உங்களுக்கு எடுத்தா? நான் பிறந்த நாளுக்கு தானே எடுத்தா?
என் ட்ரெஸ் 400 ரூபாய்க்கு எடுத்தேன்.
குழந்தை போய் சொல்லாடி.
பாப்பா ட்ரெஸ் 1500 ரூபாய்க்கு எடுத்திருக்கு. அப்ப யாருக்கு அதிகமா எடுத்திருக்கு?
உனக்கு 200 அங்க இருக்குது, 900 அங்க இருக்குது.
400 ரூபா 400 ரூபா தானே எடுத்திருந்தீங்க.
நான்
இது அவ்வளவுதான். இனி வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். டாட்டா பாய் சொல்லிடு. எதுவுமே சொல்லாது இந்த குழந்தை, வாயே பேசாது, சமத்து குட்டி அப்படிதானே? சண்டைக்கு மட்டும் நல்லா வருவா. என்ன பாப்பா?
கேக்கு வெட்டியா வெட்டுற மாதிரி பாக்குறியா?
ஹார்ட்டை உடச்சி தான் எடுக்கணும். வெட்டி தான் எடுக்கணும். இந்த சாக்லேட்டை இதை உடச்சிருச்சு, உடச்சிட்டு இந்த சைடு இந்த சைடும் உடச்சிட்டு நடுவில் எடுக்கணும்.